Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் TN Job Seekers வந்துடலாம். இன்னைக்கு வந்து IDFC First Bankல விட்டுருக்க கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி ஐடிஎஃப்சி பேங்க்ல வந்து நிறைய ஜாப் விட்டுருக்காங்க. அது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்களும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஜாபுமே ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு வெப்சைட் தான். அண்ட் நீங்கள் கண்டிப்பாக இந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணியே ஆகணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது, detailed eligibility criteria, application process எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போக சான்சஸ் இருக்குது. அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த ஜாப் விட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியாவில் தான் விட்டுருக்காங்க. இந்த பேங்க் வந்து நீங்கள் எல்லா ஊர்லேயுமே பார்க்கலாம். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த குழுவெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பர்சனல் பேங்கிங் சர்வீஸ் தான். அதை பற்றின ஒரு பிரீஃபான இன்ட்ரோடக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ரீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு வந்து எனி டிகிரி படிச்ச எல்லாருமே எலிஜிபிள் தான். அண்ட் பல்காக ஹையர் பண்ண போகிறாங்க. Salary twenty one thousand four hundred per month இருக்கும். அவங்களே ட்ரைனிங் அண்ட் லேப்டாப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது ஆஃபீஸில் தான் நீங்கள் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க, ஏன்னா நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா thirtieth August twenty twenty four கொடுத்துருக்காங்க. இன்னும் டென் டேஸ் டைம் இருக்குது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே அப்ளை பண்ணிடுங்க. டிஸ்க்ளைமர் எல்லாத்தையுமே ரீட் அவுட் பண்ணிட்டு நம்ம பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஜிமெயிலில் கமெண்ட் ஜிமெயிலில் தெரியப்படுத்தலாம். நோட்டீஸ் பார்த்தலாம். ஆர்கனைசேஷன் நேம் வந்து I D F C First Bank, post customer service executive and across India private sector various vacancies இருக்குது. ஆன்லைனில் தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். And commencement of online registration already start பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து thirtieth August. Shift day shift. இதோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இன்கமிங் கால்ஸ், இமெயில்ஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ்லேருந்து வரது எல்லா அக்கௌண்ட்டுக்கும் நம்ம தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நம்மளும் கஸ்டமர்ஸும் டேரெக்டாக ஐ டு ஐ வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கேட்குற குவரிஸ் எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து பொலைட்டாக வந்து ஆன்சர் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லா இன்கொயரிஸுமே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ப்ரொஃபஷனலாகவும் கர்டியஸாகவும் வந்து நம்ம வந்து ரிசால்வ் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அது எல்லாம் நம்மளுக்கு நேச்சுரலாகவே வரும். அதனால ஒன்றும் வந்து கவலைப்படாதீங்க. Name of the post and number name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா வேரியஸ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு pay scale twenty one thousand four hundred per month வந்து அப்ராக்சிமேட்டாக இருக்கும். இது வந்து பேங்கிங் ஜாபுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் டிஏ இருக்கும். ஸோ நிறைய அடிஷனல் அட்வான்டேஜஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வேலையை மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணிடுங்க. Qualification any graduate in any stream இருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அண்ட் நாலேஜ் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பேங்கிங் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். Revenue, strong problem solving skills, attention to detail, customer acquisition targets, cross sell, customer handling, communication ஸ்கில்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ரீட் அவுட் மட்டும் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் பற்றி ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து short லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அசஸ்மெண்ட், ரிட்டன் டெஸ்ட், ஒரு டெலிஃபோனிக் ஒரு ஃபீல்டு இன்டர்வியூ இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களோட ரெஸ்யூமே வச்சு தான் உங்களை வந்து short லிஸ்ட் பண்ணுவாங்க. அதனால ஏடிஎஸ் படி நைன்டி பர்சன்டேஜ் அக்யூரசி உள்ள ரெஸ்யூமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதோட டேட் அண்ட் டைம் எல்லாமே நீங்கள் short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட registered email address or else உங்கள் காண்டாக்ட் நம்பருக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. Application fees, exam fees one rupee கூட யாருக்கும் சார்ஜ் பண்ணல. இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஐடிஎஃப்சியோட கெரியர் லிங்கும் கொடுத்துருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஜாபை நீங்கள் தேடுறதுனாலும் தேடலாம். நான் கொடுத்துருக்க டைரக்ட் லிங்க்ல போனீங்கன்னா நீங்கள் தேர்ட்டித் ஆகஸ்ட் குள்ளார அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
WEBSITE கீழே வந்தீங்கன்னா your link will be prepared within thirty seconds இருக்குல்ல, கிளிக் here வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டைமிங் முடிஞ்சோடனே கிளிக் here button appear ஆயிருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. ஸோ வெப்சைட்குள்ளார வந்தாச்சு. இது வந்து அஃபிஷியலான ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் கரியர்ஸோட பேஜ் தான். ஃபஸ்ட்டு அலோ கொடுத்துக்கோங்க. கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து ஃப்ரெஷர் என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ டு டூ இயர்ஸ் உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். அண்ட் இந்தியாவில் தான் இந்த ஜாப் வேகன்சிஸ் இருக்குது. And one four four six seven two இதுதான் வந்து ஜாப் ஐடி. மேலே அப்ளை now button இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் டிஸ்கிரிப்ஷனையும் job purpose, primary responsibilities and educational qualification எல்லாத்தையும் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிவிட்டு அப்ளை now கொடுத்துருங்க. இதுக்கு வந்து நமக்கு அக்கௌண்ட் தேவையில்லை. ஜஸ்ட் உங்களோட இமெயில் அட்ரஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் அக்ரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் உங்கள் first name, last name, contact number, address, அதுக்கப்புறம் உங்களோட ரெஸ்யூமே அட்டாச் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி ஐடிஎஃப்சி பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அது எல்லா கொஷினுக்கும் நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ கரண்ட்டாக என்ன எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, ஃப்ரெஷரா இல்லை எந்த இடத்துல காலேஜ் முடிச்சிங்க, ஸ்கூல் எப்போ முடிச்சிங்க, எந்த year passing out, pass percentage எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்தியன் சிட்டிசனான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெர்மிட் இருக்கா, இல்லை ஏதாவது உங்கள் மேலே கேஸ், கிரிமினல் கேஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது எல்லாத்தையும் கொடுத்துருங்க. உங்களோட இப்போ கரண்ட் சேலரி எவ்வளோ, நோட்டீஸ் பீரியட் என்ன, இப்போ இமீடியட்டாக ஜாயின் பண்ண முடியுமா இல்லையா, அப்புறம் வந்து உங்களோட எக்ஸ்பெக்டட் சேலரி என்ன, இந்த ஜாப் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்துட்டு உங்களோட ஆன்சரையும் அந்த கொஷினையும் once or twice read out பண்ணிட்டு எரரே இல்லாமல் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். உங்களுக்கு வந்து short லிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்களோட ரெஸ்யூமே வச்சு தான் முக்கால்வாசி இருக்கும். அண்ட் அந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் short லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அப்டேட்டட் ரெஸ்யூமே ஏடிஎஸ் ஸ்கோர் படி நைன்ட்டி பர்சன்ட் அக்யூரசி உள்ள ரெஸ்யூமே மட்டும் அட்டாச் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.